தமிழகத்தில் முதன்முறையாக நெடுஞ்சாலைத்துறை சார்பில் இரட்டை அடுக்கு மேம்பாலம் செக்மென்ட் டைப் முறையில் சேலத்தில் அமைக்கப்பட்டு வருகின்றது. போக்குவரத்து நெரிசலை குறைக்க முன்னூற்று இருபது கோடி ரூபாய் செலவில் துவங்கப்பட்டுள்ள இந்த மேம்பால பணிகள் குறித்து தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்தில் வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் சேலம் ஐந்தாவது இடத்தில் உள்ளது. தொன்னூற்றொன்று புள்ளி மூன்று நான்கு சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட சேலத்தில் சாலை வசதிகள் இருந்தாலும் முறையாக திட்டமிடல் இல்லாததால் பல இடங்களில் போக்குவரத்து நெரிசலால் வாகன ஓட்டிகள் பெரும் துயரத்திற்கு ஆளாகி வருகின்றனர்.
சேலத்தில் ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. சேலம் நாடு ரோட்லேருந்து பஸ் ஸ்டாண்டு போகணுன்னா கூட ஒரு மணி நேரம் ஆகுது. இப்போ வேறு அதிகமாக இப்போ வேறு பாலம் வேறு கட்டிகிட்டு இருக்காங்க, இன்னும் நிறையா டிராஃபிக் ஆகுது. இருந்தாலும் இப்போ நாங்கள் அதிலே தான் போய் ஆகணும், வந்தாகணும். எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இந்த நிலையில் நெரிசலை குறைக்க சேலம் ஐந்து ரோட்டில் மேம்பால பணிகள் இரு மாதங்களுக்கு முன்பு தொடங்கப்பட்டன. நெடுஞ்சாலைத்துறை சார்பில் முன்னூற்றி இருபது கோடி ரூபாய் மதிப்பில் ஐந்து ரோட்டில் இருந்து ஏவிஆர் ரவுண்டானா வரையிலும், ஐந்து ரோட்டில் இருந்து குரங்குச்சாவடி வரையிலும் தூண்கள் அமைக்கும் பணிகள் முழு வீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அதனால் சாலைகளில் தடுப்பு அமைக்கப்பட்டு சாலையின் அகலம் குறைக்கப்பட்டுள்ளதால் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்துள்ளது.
சிரமம் வந்து ரெகுலராக இப்போ இந்த பாலம் ஸ்டார்ட் பண்ணதுனால டிராஃபிக் இருக்குது, ஹெவி டிராஃபிக்கு. கொஞ்சம் அது ஸ்லோவாக தான் போகுது.
பாலம் கட்டும் பணியை முடிக்க தனியார் நிறுவனத்துக்கு முப்பத்து ஒன்பது மாதங்கள் காலக்கெடு வழங்கப்பட்டுள்ளது. இப்பணிகள் காரணமாக பேருந்து நிலையம் அருகே ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.
பஸ் ஸ்டாண்ட் பகுதியில் வந்து அதிகமான டிராஃபிக் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இருந்துகிட்ருக்கு இப்பயும். ஸோ அந்த டிராஃபிக்கை மட்டும் இங்கே இருக்கிற சேலம் சிட்டி டிராஃபிக் போலீஸ் வந்து அதை கரெக்டாக டைவர்ட் பண்ணி ஒரு ஒருங்கிணைப்போடு பண்ணாங்கனாக்கா சேலம் சிட்டியில் இருக்கிற டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் விபத்து இல்லாமல் நம்ம அதை பாதுகாக்கலாம்.
சேலத்தில் இரண்டு அடுக்கில் உருவாகும் இந்த பாலத்தில் செக்மெண்ட் டைப் பயன்படுத்தப்படுவதாகவும், தூண்கள் எழுப்பிய பின்னர் வேறு இடங்களில் தயாரிக்கப்படும் இரண்டு புள்ளி ஐந்து மீட்டர் அகலமுள்ள காங்கிரீட் பீம்கள் கொண்டுவரப்பட்டு கிரேன் மூலம் இணைக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் மேம்பால கட்டுமான பணியின் போது ஏற்படும் போக்குவரத்து நெரிசல் முற்றிலும் தவிர்க்கப்படும் என்றும், மேம்பாலம் செயல்பாட்டுக்கு வந்துவிட்டால் சேலத்தில் நெரிசலின்றி பயணம் செய்யலாம் என்றும் கூறுகிறார் நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் சுரேஷ்.
இதன் பணி தற்பொழுது வந்து இருபத்தி இரண்டு தூண்களுக்கான பணி ஏற்கனவே இப்போ தோண்டப்பட்டு பணி நடைபெற்று வருகிறது. மிக வேகமாக நடைபெற்று வருகிறது. முக்கியமாக ஒப்பந்தக்காரருக்கு இது வந்து முந்நூற்றி இருபது கோடி மதிப்பீட்டில் தயாரிக்கப்பட்ட இந்த பணியானது முப்பத்தி ஒன்பது மாதங்களில் முடிக்கப்பட வேண்டிய பணி. தற்பொழுது மிக வேகமாக செல்லும் நிலையில் மூன்று வருடத்துக்கு முன்னதாகவே இதை முடிக்க இயலும். இதே வேகத்தில் சென்றால் முடியும்.
மேம்பால பணிகள் முடிவடைந்தால் போக்குவரத்து நெரிசல் குறைந்து சேலம் மாநகரம் விரைவான வளர்ச்சியை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
போக்குவரத்து நெரிசலால சிக்கி தவிச்சிட்டு இருக்கிற மாம்பழத்துக்கு பெயர் போன இந்த சேலம் மாநகரம் தற்போது அரசு எடுத்த முயற்சியால மேம்பால பணிகள் தற்போது முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. மாம்பழ நகரமாக இருந்த சேலம் மாநகரம் தற்போது மேம்பால நகராக மாறப்போகிறது. அதே போல கிடப்பில் போடப்பட்ட முள்வாடு கேட் பாலம் மற்றும் லீபஜார் பாலங்களை விரைந்து முடிக்க சேலம் மாநகர மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஒளிப்பதிவாளர் நேதாஜி மற்றும் பார்த்தசாரதியுடன் ரியாஸ், நியூஸ் செவன் தமிழ், சேலம்.